வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு வந்து திருமணம். ஆனா இது ஏதோ ஒரு ஒரு நாள் கல்யாண மண்டபத்துல நடக்கிற ஒரு கொண்டாட்டம் பத்தினதை மட்டும் இல்ல. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை பார்த்தா இது ஒரு ம், ஒரு தலைமுறையோட தொடக்கம் பத்தின ஒரு பெரிய உரையாடல் மாதிரி தெரியுது. நம்மகிட்ட ரெண்டு முக்கியமான ஆதாரங்கள் இருக்கு. ஒன்னு, திருமணம் சரியான முடிவு பாதுகாக்கப்படும் தலைமுறைன்னு ஒரு கையேடு. இன்னொன்னு, சமூக ஆர்வலர் திரு என் கே ராமஜெயம் அவர்களோட ஒரு விழிப்புணர்வு உரை.
ஆமா, இவர் வந்து அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோவில்கள்ல உழவார பணி செஞ்சவர். சோ இவரோட பார்வையில ஒரு ஆழம் இருக்கும்.
நிச்சயமா.
கரெக்ட். இந்த உரையாடலோட நோக்கமே என்னன்னா, கல்யாண முடிவெடுக்கிறப்போ தம்பதிகளும் சரி பெற்றோர்களும் சரி அவங்க சந்திக்கிற சில முக்கியமான கேள்விகளுக்கு இந்த ஆதாரங்கள் என்ன பதில் சொல்லுதுன்னு பாக்குறதுதான்.
இது யாரையும் ஜட்ஜ் பண்றதுக்கு இல்ல.
இல்லவே இல்ல. இது வந்து சரியான கேள்விகளை எழுப்புறதுக்கு தான்.
சரி, அப்போ உள்ள போலாம் வாங்க. முதல்ல கல்யாணம் பண்ணிக்க போறவங்களோட பார்வையில இருந்து ஆரம்பிப்போம்.
ம் சரி.
இந்த கையேடுல கேட்கப்படுற முதல் கேள்வியே ரொம்ப நேரடியானது. காதல் மட்டும் போதுமா அப்படின்னு.
ம் ஆமா, இதுக்கு அந்த ஆதாரத்துல ஒரு சுவாரஸ்யமான பதில் இருக்கு. காதல் தொடக்கம், வாழ்க்கை தொடர்ச்சி அப்படின்னு ஒரு வரி வருது.
கேட்க ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. அதாவது காதலுங்கிறது ஒரு ஃபீலிங், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரு செயல்பாடு, ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி.
ஆஹா, ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட நடத்த என்னவெல்லாம் தேவைன்னு ஆதாரம் சொல்லுது.
அதுக்கு தான் பொறுப்பு, அப்புறம் உரையாடல் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த ஆதாரம் முன்வைக்குது. காதல் மட்டுமே இருந்தா பத்தாது.
ம்.
பிரச்சனை வரும்போது அந்த காதல் சோதிக்கப்படும். அப்போ இந்த ரெண்டு டூல்ஸும் இல்லைன்னா அது நிக்காது.
இது வந்து அந்த உரையில வர்ற ஒரு முக்கியமான பாயிண்டோட கனெக்ட் ஆகுது.
எந்த பாயிண்ட்?
அவர் சொல்றார், இன்று இளைஞர்கள் புத்திசாலிகள், நல்லா படிச்சிருக்காங்க, ஆனா வாழ்க்கைய படிச்சிருக்கீங்களான்னு கேக்குறார்.
ஆமா ஆமா, டிகிரி வேற லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வேறேன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
கரெக்ட்.
அங்கதான் எனக்கெல்லாம் தெரியுங்கிற மனப்பான்மை பத்தி கையேடு பேசுது. அறிவு வேற, அனுபவம் வேறேன்னு.
அனுபவம் பெரும்பாலும் நாம பண்ற தவறுகளுக்கு கொடுக்கிற விலை மாதிரி தானே.
அதேதான். அதனால ஒரு அட்வைஸ் கேக்குறது நம்மளோட பலவீனம் கிடையாது. அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அடுத்தவங்க அனுபவத்துல இருந்து கத்துக்கிட்டா நாமளே அந்த தப்ப செஞ்சு கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும்.
சரி, தம்பதிகளோட மனநிலை பத்தி பார்த்தோம். ஆனா எந்த ஒரு திருமணமும் தனியா நடக்கிறது இல்ல. சுத்தி இருக்கிற குடும்பம், சமூகம்னு ரெண்டு பெரிய சக்திகள் இருக்கு.
ஆமா.
இது எப்படி ஒரு திருமணத்தை பாதிக்குதுன்னு ஆதாரங்கள் சொல்லுது. அதை பத்தி கொஞ்சம் பார்ப்போம்.
குடும்பத்தோட ஆதரவு விஷயத்துல கையேடுல ஒரு வரி இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா நடுவுல வந்து நிக்கிறது குடும்பம் தான்.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குல்ல?
என்ன சிக்கல்?
ஒரு பக்கம் பிரச்சனைன்னு குடும்பம் தான் நிக்கும்னு ஆதாரம் சொல்லுது. ஆனா பல காதல் திருமணங்கள்ல அந்த பிரச்சனையே குடும்பமா தானே இருக்கு.
ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. ஆதாரம் அதையும் பேசுது. ஆதரவில்லாத திருமணங்கள் தனிமையில உடைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு அது எச்சரிக்குது.
ஓஹோ.
அதாவது அந்த முரண்பாடு இருக்கும்போது தம்பதிகள் ரெண்டு மடங்கு போராட வேண்டியிருக்கு. அவங்களுக்கு வெளியே இருந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லாம போயிடுது.
அப்போ அது சாத்தியமே இல்லையா?
இல்ல, அப்படி சொல்லல. அதனாலதான் வெளிநாடு அல்லது வேற சமூக பின்னணியில கல்யாணம் பண்றப்போ ரெண்டு குடும்பமும் வெளிப்படையா பேசி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுகிட்டாதான் அது சாத்தியம்னு சொல்லுது. அந்த உரையாடல் இல்லைன்னா சின்ன சின்ன கலாச்சார வித்தியாசங்கள் கூட பெரிய பிரச்சனையா வெடிக்கும்.
சரி, இது குடும்பம். ஆனா சமூகம்னு ஒரு பெரிய கேரக்டர் கதைக்குள்ள வருது. அதுவும் ஒரு மாதிரி நெகட்டிவா சித்தரிக்கப்படுது. இந்த இடம் தான் எனக்கு அந்த உரையில ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமா, உரையில சொல்றார், ஒரு நல்ல முடிவெடுக்கும்போது சமூகம் அமைதியா வேடிக்கை மட்டும்தான் பாக்கும்.
ம்.
ஆனா அதே இடத்துல ஒரு தப்பான முடிவு நடந்துட்டா உடனே எல்லாரும் வந்து நான் அப்பவே சொன்னேன்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது சமூகத்தோட மிகப்பெரிய தவறுன்னு அந்த உரை சுட்டி காட்டுது.
இது நூறு சதவிகிதம் உண்மை. ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி சொல்ற ஒரு நல்ல வார்த்தை ஒரு குடும்பத்தையே காப்பாத்தலாம். ஆனா நாம எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கிறோம்.
அதுதான் ஆதாரம், அதுதான் சொல்லுது. ஒரு வார்த்தை ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடும்.
சரி, குடும்பத்தோட ஆதரவு தம்பதிகளுக்கு எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். ஆனா இதே நாணயத்தோட மறுபக்கம் பெற்றோர்களின் பார்வை. அவங்க பயம் என்ன?
பெற்றோர்களோட மிகப்பெரிய பயமா அந்த உரை சொல்றது, நாளைக்கு நாங்க இல்லைன்னா எங்க பிள்ளைங்களை யாரு பாத்துப்பா அப்படிங்கிறது தான்.
இது முழுக்க முழுக்க அன்பிலிருந்து வர்ற ஒரு பயம் தானே?
ஆமா, அன்புல இருந்து வர்ற பயம்தான். ஆனா அந்த பயம் சில சமயம் கல்யாணத்தை ஒரு பிசினஸ் டீல் மாதிரி மாத்திடக்கூடாதுன்னு ஆதாரம் எச்சரிக்குது.
பிசினஸ் டீலா? எப்படின்னா?
பிள்ளையோட கல்யாணம் பெற்றோரோட ரிட்டையர்மெண்ட் பிளானா மாறக்கூடாதுன்னு ஒரு வரி வருது. அது ரொம்ப ஆழமான கருத்து.
ஓ,
அதாவது பிள்ளையோட சந்தோஷத்தை விட தங்களோட எதிர்கால பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த கல்யாணத்தோட நோக்கமே தப்பாகிடுது.
இது கேகேட்ல வர்ற ஒரு கேள்வியோட நேரடியா பொருந்தது. சம்பளம் முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, அதுக்கு பதில் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. சம்பளம் உதவும், ஆனா மனிதம் காக்கும்னு சொல்லுது.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா நடைமுறையில பணம் தான் பாதுகாப்புன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆதாரம் அதை இப்படி விளக்குது. ஒரு பிரச்சனை வரும்போது பேங்க்ல இருக்கிற பணம் வந்து நம்ம கூட நிக்காது. நம்மள புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனுஷன் தான் நிப்பான்.
ம்.
பல வீடுகள்ல பணம், காரு, வீடு எல்லாம் இருக்கு. ஆனா மனசு விட்டு பேச ஒரு துணை இல்ல. இதத்தான் பணம் இருந்தது மனித துணை இல்லைன்னு அந்த உரை சொல்லுது.
பாதுகாப்புங்கிறது உறவுகள்ல தான் இருக்கு.
கரெக்ட், பணத்துல இல்ல.
பெற்றோர்கள் செய்யற இன்னொரு விஷயம், இன்னும் பெட்டரா கிடைக்கும், இன்னும் பெட்டரா கிடைக்கும்னு கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போறது. இது ஒரு முடிவே இல்லாத தேடல் மாதிரி.
ஆமா, கையேடு இது ஒரு பொறி மாதிரி சொல்லுது. அளவில்லாத தாமதம் நல்ல வாய்ப்புகளை அமைதியாக அகற்றும்.
ஒவ்வொரு தடவையும் ஒரு வரனை வேண்டான்னு சொல்லும்போது ஒரு நல்ல பொருத்தம் கைவிட்டு போகுது.
இது ஒரு கட்டத்துல பிரஷருக்கு வழிவகுக்கும் இல்லையா?
நிச்சயமா. வயசு ஏறிட்டே போகும். அப்புறம் ஒரு வித அழுத்தத்துல அவசர அவசரமா ஏதோ ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
இந்த முடிவே இல்லாத பெஸ்ட்டை தேடுறதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஆதாரங்கள் இதனால வர்ற இழப்புகளை பத்தி ரொம்ப சீரியஸா பேசுது.
ஆமா, இது வெறும் சமூக பார்வை இல்ல, இதுல ஒரு முக்கியமான உயிரியல் உண்மையும் இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் மனசோட நெகிழ்வுத்தன்மை, அதாவது ஃபிளெக்சிபிலிட்டி குறைஞ்சிடும்னு சொல்றது.
ஆமா, பல வருஷம் நமக்காகவே வாழ்ந்து பழகுன பிறகு இன்னொருத்தருக்காக நம்ம பழக்கத்தை மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஆதாரம் சொல்லுது. விட்டு கொடுக்கற மனப்பான்மை இயல்பாவே குறைஞ்சிடும்.
இது அந்த பெஸ்ட் தேடலோட நேரடியா கனெக்ட் ஆகுது தானே?
கரெக்ட். சிறந்ததை தேடி காலத்தை கடத்தும்போது நமக்கு தெரியாமலேயே நாம ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ரொம்ப பழகிடுறோம். நம்ம ரூல்ஸ், நம்ம டைம் டேபிள்னு செட் ஆயிடுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ஒரு பொருத்தம் அமையும் போது அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ண நம்ம மனசே தயாரா இருக்காது. இது ஒரு பெரிய பொறி.
அதோட இயற்கையாவே குழந்தை பெத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் வயசாக ஆக குறையலாம்னு சொல்லுது.
ஆமா, இது யாரையும் பயமுறுத்துறதுக்கல்ல, இது ஒரு பயாலாஜிக்கல் உண்மைன்னு கையேடு ரொம்ப தெளிவா குறிப்பிடுது.
அதனாலதான் அந்த உரையில காலத்தே பயிர் செய்யுங்கிற பழமொழியை ஞாபகப்படுத்துறாங்க.
கரெக்ட். இது விவசாயத்துக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு செயல் இருக்கு. அதை தவற விடும்போது அதோட விளைவுகளையும் நாம சந்திச்சுதான் ஆகணும்.
இந்த எல்லா முடிவுகளும் தள்ளி போடுறது, தப்பா முடிவு எடுக்கிறது, சண்டை போடுறது, இது எல்லாத்துலயும் அதிகம் பாதிக்கப்படுற ஆனா பேச முடியாத ஒருத்தர் இருக்காங்க.
குழந்தைகள்.
ஆமா.
இதுதான் இந்த ஆதாரங்கள்ல ரொம்ப உணர்வு பூர்வமான பகுதி. அப்பா அம்மா பிரியும் போது குழந்தைங்க அட்ஜஸ்ட் ஆயிப்பாங்கன்னு நம்ம ரொம்ப சுலபமா நினைச்சுக்கிறோம். ஆனா ஆதாரம் சொல்லுது, இல்ல.
அவங்க மனசுக்குள்ள என்ன ஓடும்னு ஆதாரம் சொல்லுது.
அவங்க அமைதியா காயப்படுவாங்க. உறவுகள் மேல இருக்கிற நம்பிக்கையை இழப்பாங்க. ஒரு பிரிவு நடக்கும்போது ஒரு குழந்தையோட மனசுல ஓடுற முதல் கேள்வி, இதுக்கு நான் தான் காரணமா அப்படிங்கிறது தான்.
ஐயோ, அது ரொம்ப கஷ்டமான ஒரு உணர்வு.
ஆமா, அந்த குற்ற உணர்ச்சி அது அவங்க வாழ்க்கை முழுக்க கூடவே வரும்னு ஆதாரம் சொல்லுது. அவங்க வளர்ந்து ஒரு உறவுக்குள்ள போகும்போது கூட அந்த பயம் அவங்கள விட்டு போகாது.
அப்போ ஒரு குழந்தைக்கு உண்மையிலே என்னதான் தேவை? பெரிய வீடா, நிறைய வசதியா?
எதுவுமே இல்ல. ஆதாரம் ரொம்ப சிம்பிளா சொல்லுது, நிலையான அன்பு.
நிலையான அன்பு.
ஆமா, அப்பா அம்மா ஒன்னா அன்பா இருக்கிறத விட பெரிய சொத்தை ஒரு குழந்தைக்கு கொடுக்கவே முடியாது. அந்த நிலையான சூழல் தான் அவங்களோட ஆளுமைய, எதிர்கால நம்பிக்கையை உருவாக்குது. அது உடையும் போது அவங்களோட உலகமே உடையுது.
ஆஹா, இத்தனை கேள்விகள், பதில்கள், பயங்கள்னு எல்லாத்தையும் அலசினதுக்கு அப்புறம் இந்த ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமா சொல்ல வர்ற ஒற்றை வரி என்ன? ஒரு மெயின் மெசேஜ் இருக்குமே.
இருக்கு.
ஒரு திருமணம் சரியானால் ஒரு தலைமுறை காப்பாற்றப்படுகிறது.
வாவ்.
இதுதான் மைய செய்தி. இது ஒரு தனிநபரோட முடிவில்ல, இது ஒரு சமூகத்தோட தொடர்ச்சி. ஒரு சரியான கல்யாணம் ஆரோக்கியமான குழந்தைங்கள, மனரீதியா வலுவான அடுத்த தலைமுறைய உருவாக்குது. அதனால இதுல எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ரொம்ப முக்கியம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கானா இதை எப்படி சாத்தியப்படுத்துறது? அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா?
அதுக்கு தான் கையேடுல ஒரு அற்புதமான பகுதி இருக்கு. அது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நாம தேடுறது சிறந்ததாயா, அதாவது த பெஸ்டா, அல்லது போதுமான நல்லதையா, அதாவது குட் இனஃபா?
இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா எல்லாரும் பெஸ்ட் வேணும் தான் நினைக்கிறோம் இல்லையா?
ஆனா பெஸ்ட்ங்கிறது ஒரு முடிவே இல்லாத தேடல். நூறுக்கு நூறு கச்சிதமான ஒருத்தர் இந்த உலகத்துல கிடையாது.
உண்மைதான்.
ஆனா போதுமான நல்லதுங்கிறது தான் ஒரு நிலையான வாழ்க்கைய தரும். இந்த இடத்துல ஒரு கோல்டன் அட்வைஸ் சொல்லப்படுது.
என்ன அது?
இந்த உலகத்துல ஒன்ன விட இன்னொன்னு கூடுதல் கவர்ச்சியா தோணிக்கிட்டே தான் இருக்கும். தேவைப்பட்ட இடத்துல அனுபவம் ஆனவங்க அட்வைஸ் படி மனச ஒரு இடத்துல நிறுத்திக்க கத்துக்கணும்.
அந்த நிறுத்திக்க கத்துக்கணுங்கிற வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல். அந்த மனப்பக்குவம் வர்றதுதான் உண்மையான முதிர்ச்சி.
ஆமாம், இது கல்யாணத்துக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட பல முடிவுகளுக்கும் பொருந்தும். ஒரு கட்டத்துல இது எனக்கு போதும், இது எனக்கு சரி அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டு அதுல நம்மள முழுசா அர்ப்பணிக்கிறது தான் வெற்றிக்கான வழி.
இறுதியா இந்த குறிப்புகளை தொகுத்த திரு என் கே ராமஜெயம் அவர்களோட சேவையோட இது முடிக்கிறது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோவில்கள்ல உழவார பணி செஞ்சிருக்கார், கற்களை சுத்தம் செஞ்சிருக்கார். அவர் சொல்றார், அந்த பணி கற்களை சுத்தம் செய்தது, இந்த விழிப்புணர்வு முயற்சி மனங்களை சுத்தம் செய்யட்டும்.
அந்த ஒப்பீடு ரொம்ப ஆழமானது. புற தூய்மை எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அகத்தூய்மையும், அதாவது மனத்தெளிவும் முக்கியம்.
கரெக்ட்.
இந்த ஆதாரங்கள் அந்த மனத்தெளிவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு கருவியா தான் செயல்படுது.
இந்த உரையாடலோட முடிவுல உங்களுக்காக ஒரு சிந்தனை. அனுபவம் வாய்ந்தவங்களோட ஆலோசனையை கேட்கணும்னு இந்த ஆதாரங்கள் திரும்ப திரும்ப சொல்லுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்டர்நெட்ல ஆயிரக்கணக்கான அட்வைஸ், கருத்துக்கள் கொட்டி கிடக்குது.
ம்.
இதுல வெறும் கருத்துக்களுக்கும், அதாவது ஒப்பீனியன்ஸ்க்கும், உண்மையான அனுபவத்துக்கும், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க எப்படி அடையாளம் காண்பீங்க? உங்க அறிவும் இன்னொருத்தரோட அனுபவமும் நேருக்கு நேர் மோதும்போது உங்க எதிர்காலத்தை கட்டமைக்க நீங்க எதை நம்புவீங்க?